வணக்கம் நேயர்களே, welcome to A Q S E Group. பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான தேங்காய் பருப்பு மற்றும் தேங்காயின் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதலாவதாக தேங்காய் பருப்பின் விலை முத்தூரில் தொண்ணூற்றி ஏழு ரூபாய் நாற்பத்தி ஐந்து காசுகளுக்கும், மலையடிபாளையத்தில் தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கும், நாமக்கல் வேலூரில் தொண்ணூற்றி நாலு ரூபாய் எண்பது காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. பொங்கலூரில் தொண்ணூற்றி எட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், மடத்துக்குளத்தில் எண்பத்தி ஏழு ரூபாய்க்கும், ராசிபுரத்தில் தொண்ணூற்றி நாலு ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. தாளவாடியில் தொண்ணூறு ரூபாய்க்கும், வேலூரில் தொண்ணூற்றி ஒரு ரூபாய் இருபது காசுகளுக்கும், காங்கேயத்தில் தொண்ணூற்றி நான்கு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. பெதப்பம்பட்டியில் தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கும், வெள்ளக்கோவிலில் தொண்ணூற்றி நான்கு ரூபாய் எழுபது காசுகளுக்கும், உடுமலைப்பேட்டையில் தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. அடுத்ததாக தேங்காயின் கொள்முதல் விலை மேலூரில் முப்பத்தி மூணு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், பேராவூரணியில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், சேலத்தில் இருபத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. காரமடையில் இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும், தேனியில் இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும், பல்லடத்தில் இருபத்தி ஐந்து ரூபாய் முப்பது காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. தொண்டாமுத்தூரில் இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும், கோவையில் இருபத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், நாகர்கோவிலில் இருபத்தி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. மடத்துக்குளத்தில் இருபத்தி மூணு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், கருமந்துறையில் இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும், பொள்ளாச்சியில் இருபத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. வாழப்பாடியில் இருபத்தி நான்கு ரூபாய் இருபது காசுகளுக்கும், நெகமத்தில் இருபத்தி எட்டு ரூபாய்க்கும், சூலூரில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. அவினாசியில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், திங்கள் சந்தையில் இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும், வடசேரியில் இருபத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. களியக்காவிளையில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், கிணத்துக்கடவில் முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கும், புதுப்பாளையத்தில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. ஒட்டன்சத்திரத்தில் முப்பது ரூபாய்க்கும், ஆனைமலையில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், ஈத்தாமொழியில் இருபத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. பவானியில் இருபத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், வடமதுரையில் இருபத்தி ஆறு ரூபாய்க்கும், சத்தியமங்கலத்தில் இருபத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது.
குன்னத்தூரில் இருபத்தி ஆறு ரூபாய்க்கும், உடுமலைப்பேட்டையில் இருபத்தி ஐந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், அவல்பூந்துறையில் இருபத்தி எட்டு ரூபாய் ஐம்பத்தி ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.